நம்ம எந்த வேலை செய்யறோங்கிறது முக்கியம் இல்லைங்க. செய்யற வேலை மனசுக்கு பிடிச்சி செய்யறோமா, அதான் முக்கியம்.
Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கொங்கணாபுரம் ஆட்டு சந்தையில் நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிடாய் குட்டிகள் வாங்கியிருந்தோம். அதை பற்றி முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சந்தை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்டில் கொங்கணாபுரங்கிற ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சேலத்துலேருந்து வரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சங்ககிரி மெயின் ரோட்டில் இருக்குது. ஈரோட்டிலேருந்து வரவங்களுக்கு பார்த்திங்கன்னா அது சங்ககிரி ரெண்டுக்கும் சென்டர் பாயிண்டில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் சனிக்கிழமை காலையில் நாலு டு மூன்றரை மணிக்கு முன்னாடி சந்தை ஆரம்பிச்சிடும். அது முடிகிறது பார்த்திங்கன்னா எப்பயும் போல் ஒரு பத்து பத்தரைக்கு சந்தை முடிஞ்சிடும். இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த கொங்கணாபுரம் ஸ்பாட்டு. அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கோழி சந்தை வார வாரம் அதுவும் அதே டேட்டில் தான் நடைபெறும். கோழி சந்தை வீடியோ வேணுங்கிறீங்க ஆல்ரெடி நம்ம சேனல் அப்லோட் பண்ணிருப்போம், போய் பார்த்துக்கோங்க. இதுதான் கொங்கணாபுரம் சந்தையோட மெயின் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸில் உள்ளே போனீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த சேலம் வெள்ளையாடுங்கூடிய அந்த கருப்பாடு அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்மறி ஆடும் அதிகமாக இருந்துச்சு. அப்புறம் அந்த பள்ளையாடுன்னு சொல்லுவாங்க, அது குட்டை குட்டையாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆடும் அதிகமாக இருந்துச்சு. இந்த சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த செம்மறி ஆடு வந்து ஓரளவுக்கு நல்லா ஃபேமஸாகவே இருந்துச்சு. அதிக வளர்ப்பு குட்டி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கிடாய் வந்து நல்ல கறிக்கு ஏற்ற மாதிரி கிடாய்கள் வந்து அதிகமாக பங்கு இருக்குது. இந்த ரிங்கில் இருக்க ஆட்டுக்குட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எட்நூறு, ரெண்டாயிரம் அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அதே ஓரளவுக்கு இந்த சைடு இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா மூவாயிரம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ரேட்டெலாம் கொஞ்சம் இப்போ ஓவராக தான் போயிட்டுருக்கு, ரொம்ப ரேட் அதிகமாக தான் போயிட்டுருக்கு.
என்ன ரேட்டு வருதான்?
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் இதை தான் வாங்கி விட்றலான்னு பார்த்துருந்தோம். பட் இப்போ வேறு மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சுல, இதை வாங்கி விட்டு ஏதோ பிரச்சனை எல்லாம் ஏகப்பட்ட ரிஸ்க்காக இருக்கிறனால பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கடையும் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி பதிமூணாயிரரூவா சொல்லியிருந்தாங்க. பதிமூணாயிரம் சொல்லி நாங்கள் ஒவ்வொரு இதுவும் பன்னிரெண்டாயிரரூவா ரேட்டு பேசி எடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். மறுபடியும் சந்தையில் ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த கடையெல்லாம் பார்த்து எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா ஆடுகளையும் போய் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க குட்டியோட ரேட்லாம் பார்த்திங்கன்னா மூவாயிரம் சொல்லியிருந்தாங்க. பட் மூவாயிரரூவாய்க்கு இந்த ரேட்டு ஒர்த்தா என்னன்னு எனக்கு தெரியல. பட் ஆடு வச்சிருப்பவங்களுக்கு வேணால் தெரியும் ஒர்த்தா இல்லையான்ட்டு. பாருங்கள், இப்போ தான் பால் குடிச்சிட்டு தான் இருக்கும் இந்த குட்டி, இன்னும் புல்லு மேய ஆரம்பிச்சிருக்காது. பட் இதே மூவாயிரம் சொல்லியிருந்தாங்க. இதுலேயே ஒன்று ஒன்று ரெண்டு அந்த ரொம்ப சின்னதாக இருக்குது பாருங்கள், அதுதான் வேணால் ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ தான் லைட்டாக தட்டெல்லாம் கடிக்குது, சும்மா ஒன்று ரெண்டு கடிச்சு போகும். ஆனால் இன்னும் புல்லு சாப்பிட்டு பழகலன்னு நினைக்கிறேன் இந்த ஆடுங்கள்லாம். மேக்ஸிமம் இந்த இவ்வளோ இதெல்லாம் வந்து அதிகமாக சேல் ஆகலை. அந்த சைடு இருக்குது பாருங்கள், அந்த ஓரளவுக்கு புல்லு மேயக்கூடிய கிடாய் வேணால் ஓரளவுக்கு நல்லா சேல் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ பார்க்குற இந்த ஆட்டுக்குட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா இதிலும் எல்லாமே கிடாயும் இருக்குது, பிறவையும் இருக்குது. அதாவது பொட்டையாடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு ஜோடி பதினாலாயிரம் சொல்கிறாங்க. இதில் பார்த்து நம்ம அனுசரித்து வாங்குறதான் பாருங்கள், எல்லாமே கிடாய் தான். ஆனால் ஸ்டார்டிங் ரேட்டு ஜோடி பதினாலாயிரம் ரூபா. தனியாக வாங்கினா எட்டாயிரம் எட்டாயிரம் வரும்னு சொல்கிறாங்க. மேக்ஸிமம் வரவங்களே இது அஞ்சு ரூபா வரையும் கேட்டு பார்க்குறாங்க. பட் அஞ்சு ரூபாய்க்குலாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வரவங்க எல்லாருமே ஒரு ஐயாயிரூவாய்க்கு கொடுக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயாயிரூவாய்க்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. அழிஞ்சு அந்த அஞ்சு ரூபாய்க்கு கீழே இந்த கிடாய் எங்கேயுமே இதில் இந்த மாதிரி கிடாய் எடுக்க முடியாது இங்கே. ஒரு வழியாக அங்கேயும் சுற்றி ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பன்னெண்டாயிரரூவா ரேட்டு பேசி ரெண்டு கிடாய் ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா நாங்களே தேடி இந்த கலர் பிடிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு செலக்டிவாக கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு கலர் செலக்ட் பண்ணி வச்சுக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் வாங்கியிருக்கோம் ரெண்டு சேர்த்து பன்னிரெண்டாயிரரூவா. இப்போ பார்த்திங்கன்னா அங்கே ரெண்டு பேசிகிட்டு இருக்கோம் ரேட்டு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அதை பேசி முடிச்சு எடுத்துருவோம்.
அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா இதோட கொஞ்சம் சைஸில் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அதனால் இன்னும் கொஞ்சம் ரேட்டு ஜ ஜாஸ்தியாக தான் சொல்கிறாங்களே தவிர இதோட கம்மியாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்களும் முடிஞ்சளவு பேசிகிட்டு இருந்தோம். சரி ஓகே, அவர் ஒரு வழியும் ஃபினிஷ் டைப் வர மாதிரி தெரியுது. பட் ஆனாலும் மறுபடியும் பழையபடிக்கு அந்த ரேட்டுக்கு போயிடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு கடையும் தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இந்த சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரிசையாக நிறைய கடைகள் நிறுத்தி வச்சுருவாங்க. உங்களுக்கு எந்த கடை வேணுமோ ஃபஸ்ட் எடுத்துனா அவுத்துட்டு பார்த்து இந்த கவுரை அவுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிட்டு தூக்கி பார்த்துக்கலாம். எல்லாமே ஃப்ரீயாக செக் பண்ணிட்டு நல்லா நீட்டாக இருந்தால் மட்டும் வளர்ப்பு கடாய் வாங்கிக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நல்லா தரமான கிடாய் குட்டிகளும் பார்த்திங்கன்னா நல்லா விற்பனைக்கு இருக்குது. வாங்கிட்டு போய் இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதத்தில் வளர்த்தினாலும் ஒரு நல்ல அமௌண்ட்டு. பாருங்கள், மேக்ஸிமம் எல்லாமே நல்லா நல்லா செலக்டிவ் ப்ரீட் மட்டும்தான் இங்கே இருக்குது. இதில் நாங்கள் ரெண்டு செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மட்டன் ரேட்டே கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு போனதுனால பார்த்திங்கன்னா ஆடெல்லாம் செம்ம டிமாண்டு. அதே மாதிரி ஒரு கம்மியான ரேட்டில் வந்து எதிர்பார்க்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். பழைய ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு ஆட்டை நிர்ணயிச்சோம்னா அது கிடைக்க மாட்டேது. அந்த ரேட்டுக்கு இப்போ ஆடு வந்து கிடைக்காது அப்படின்னு கரெக்டாக சொல்லிடுறாங்க. கொடுக்குறது இல்லை, ஃபஸ்ட்டில் அனுசரித்து கொடுத்துருவாங்க, இப்போலாம் கொடுக்குறதில்ல. ஏன்னா அவங்களுக்கும் அந்த ரேட்டு கட்டுப்படி ஆகாது போல். நாங்களும் அந்த ஆட்டுக்கார்ட்ட போய் பாருங்க, இதே பன்னெண்டு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கோம், நீங்கள் என்னென்னா இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க அப்படி இப்படின்னு எல்லாம் காட்டி பேசினாலும் வேலையாகல. எப்படியும் அந்த ஆடு கலர் பிடிச்சிருச்சுங்க. அதனால் மட்டும்தான் அந்த ஆடு அவ்வளோ நேரம் நின்று பேசிகிட்டு இருக்கோம். இல்லைனா அது வாங்காமல் போயிருப்போம். சரி ஓகே, கலர் நல்லா இருக்குது, பணம் பத்தஞ்சு முன்ன பின்ன போனாலும் சரி அதை எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானாக தான் பேசிகிட்டு இருந்தோம். ஒரு வேளை இதோட மறுபடியும் ஒரு ஏழ்நூறுவா அதிக ரேட்டு கொடுத்து தான் அந்த கிடாய் எடுத்தோம். ஃபைனலாக எடுத்து முடிச்சாச்சு. பாருங்க, இப்போ அவர் கையில் பிடிக்கிறார் பார்த்தீங்கன்னா அந்த செவலை கலர் ஒன்று, இன்னொரு பக்கத்தில் இன்னொரு வெள்ளை கலர் மாதிரி ஒன்று. அது நார்மல் தான், அது ரெண்டு தான் பேசியிருக்கோம். அந்த செவலைக்கோசரம் மட்டும்தான் அந்த கடையும் வாங்குறோம், இல்லைன்னா அதையும் வாங்கியிருக்க மாட்டோம். அவருக்கு அந்த கலர் பிடிச்சிக்கிச்சு, அதனால் அந்த அதை எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஃபைனலாக ரேட்டு பேசி முடிச்சாச்சு. அவ்வளோதான் மக்களை, ரேட்டு பேசி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் ஆட்டோ பற்றி நம்ம வீட்டுக்கு தூக்கிட்டு போகிறதான் வேலையை. வெளியே வந்தோடனே ஒரு ஆட்டோக்காரர் இருந்தார். ஓகே, அவர்கிட்ட ரேட்டு பேசியாச்சு. இவர் ரெண்டு பேர்த்த தூக்கி உள்ளேயும் வச்சாச்சு. இந்த கடைகளை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வாங்கின ரேட்டுக்கு ஒர்த்தான்னு மட்டும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு முன்ன பின்ன இந்த மாதிரி அனுபவம் இல்லை. சரி ஓகே, ஃபஸ்ட்டாக பண்ணி பார்ப்போம்னு சொல்லி தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், இன்னொன்று வாங்கி ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. அவ்வளோதான், மூணாவது ஆளையும் இறக்கியாச்சு. இன்னும் ஒருத்தரை மட்டும் வரதுக்காக டெம்போ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. அவர் வந்தோடனே டெம்போ எடுத்துகிட்டு வீட்டில் போய் இறங்கினா வேலை முடியுது. அவ்வளோதான் மக்களே, ஒரு வழியாக நாளையும் சந்தையிலேருந்து வெளியே எடுத்துறதுல போதும் போதும் ஆயிடுச்சு. அவ்வளோதான், டெம்போவில் ஏற்றி கட்டியாச்சு. டெம்போக்காரருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். டிரைவர் வந்தோடனே வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறது தான் வேலை. நம்ம ஆட்டோ பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாத்தா ஒரு நாலு ஆடு வாங்கியிருந்தாரு. என்ன ரேட்னு கேட்டிருந்தோம். பட் அதெல்லாம் நம்ம ஆட்டோவோட ரேட் வந்து அதிகமாக இருந்துச்சு. சரி ஓகே, நாமளே கரெக்டாக தான் வாங்கிருக்கோம்னு நினச்சிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks.